வர்க்க ஒற்றுமையின் அழியாச் சுடர். இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் வரலாற்றில் என்றும் அழியாத சுடராய் திகழ்பவர்கள் சின்னியம்பாளையம் தியாகிகள். கோவையின் செங்குடி இயக்கத்தின் முதல் தியாகிகளான we Ramaiyan, V Chinnaiyan, R Rangannan, R Venkatachalam ஆகிய நான்கு இளம் தோழர்களும் வர்க்க ஒற்றுமைக்காகவும் உழைக்கும் மக்களின் விடியலுக்காகவும் தங்கள் இன்னுயிரை ஈந்த மாவீரர்கள். எழுபத்து ஒன்பது ஆண்டுகள் கடந்தும் இவர்களின் தியாகம் தொழிலாளர் போராட்டக் களங்களுக்கு வழிகாட்டும் தாரக மந்திரமாய் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. தூக்குமேடை ஏறும் முன் இந்த வீர தியாகிகள் எடுத்த முடிவு உலக வரலாற்றில் எங்கும் நிகழாத ஓர் அற்புதம். வீழ்வதாயினும் வாழ்வதாயினும் ஒன்றுபட்டு நிற்போம். வர்க்க ஒற்றுமையின் அடையாளமாக எங்கள் நால்வரின் உடலை ஒரே குழியில் புதையுங்கள். எங்களை அழித்துவிட்டால் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை ஒருபோதும் அழித்துவிட முடியாது. சாதியாய் மதமாய் பிரித்தாளப்படும் உழைப்பாளி மக்களை ஒற்றுமைப்படுத்த எங்கள் புதைக்குழி முன்மாதிரியாய் திகழட்டும் என்று அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் வர்க்க ஒற்றுமையின் அசைக்க முடியாத உறுதியை பறைசாற்றியது. தூக்கிலிடப்படுவதற்கு முன் தங்களின் மதிப்புமிக்க தலைவர்களான P Ramamurthy, R Boopathi, K Ramani ஆகியோரை சந்தித்தபோது தலைவர்களை பார்த்து இந்த இளம் தோழர்கள் நம்பிக்கையை விதைத்து சென்றனர். தலைவர்களுக்கே தலைவராக மாறி அச்சமற்ற துணிச்சலை வெளிப்படுத்தினார். லண்டன் பிரிவியூ கவுன்சிலில் முறையிட்டும் பலனின்றி நான்கு தியாகிகளும் தூக்கிலிடப்பட்டனர். தியாகிகள் தூக்கு மேடையேறிய சில நாட்களுக்குப் பின் இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் முதல் அகில இந்திய பொதுச் செயலாளர் பி சி ஜோஷி மற்றும் தோழர் பி ராமமூர்த்தி உள்ளிட்ட தலைவர்கள் தியாகிகளின் குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். தோழர் வெங்கடாசலம் அவர்களின் தாயை சந்தித்தபோது அவர் மிகுந்த வேதனையுடன் கண்ணீர் விட்டு கதறினார். தன் துயரை தணித்த பின் அன்னை ஜோஷியை பார்த்து, நான் ஏன் அழ வேண்டும்? நான் அழமாட்டேன். இன்றைக்கு நான் ஒரு மகனை இழந்திருக்கிறேன். இல்லை இல்லை, நான்கு மகன்களை இழந்திருக்கிறேன். ஆனால் என் கண் முன்னால் ஆயிரக்கணக்கான மகன்களை காண்கிறேன். எனது மகன் எந்த லட்சியத்திற்காக பணியாற்றினானோ அந்த உறுதியோடு இவர்களெல்லாம் பணியாற்றுவதை பார்க்கிற போது எனக்கு எந்தக் கவலையும் இல்லை. ஒரு நாள் நமது வர்க்கம் வென்றே தீரும் என்று மனதைரியத்துடன் முழங்கினார். தாயின் இந்த வீரமொழி இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் வரலாற்றுப் பெட்டகங்களில் பொறிக்கப்பட்டுள்ளது. சின்னியம்பாளையம் தியாகிகளின் நினைவாக பதினாறாவது சிஐடியு மாநில மாநாட்டு ஜோதி பயணம் சின்னியம்பாளையம் மேடையிலிருந்து இன்று பயணத்தை தொடங்குகிறது.
எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் கடந்தும் உழைப்பை திருடும் ஆளும் வர்க்கத்தின் அநீதிகளுக்கு எதிராக, போராடிப் பெற்ற உரிமைகளை பறிக்கும் சட்ட மாற்றங்களுக்கு எதிராக சிஐடியு தன் வர்க்கத்தை திரட்டும் பணியில் ஓயாது போராடி வருகிறது. புதிய இளம் தொழிலாளர்களிடையே கடந்த கால வரலாற்றைக் கொண்டு செல்ல இந்த மாநாடு ஒரு அரிய வாய்ப்பாகும். தியாகிகளின் கனவை நினைவாக்குவோம். வர்க்கத்தை திரட்டுவோம். சோஷலிசத்தை மலரச் செய்வோம்.